வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
வடமாகாணத்தில் காணி தீர்வு தொடர்பாக வெளியிடப்பட்ட வர்த்தமானியை அரசாங்கம் திரும்ப பெற்றுள்ளது. கிண்ணியா நகரசபை ஊழியர்கள் தங்களுடைய சம்பளத்தை உடனடியாக வழங்க கோரி போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். நுளம்பு முட்டைகளுடன் இனங்காணப்பட்ட 1470 இடங்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளது. இலங்கைக்கு வருகை தந்த சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை 1 மில்லியனை தாண்டியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. கெஹல் பத்ர பத்மேவுக்கு உதவிய குற்றச்சாட்டில் குடிவரவு மற்றும் குடியகல்வு துறையின் உதவி கட்டுப்பாட்டாளர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். ரஜகிரிய பகுதியில் உள்ள வணிக நிலையத்தில் தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. மத்திய மாகாணத்தில் பெய்து வரும் கனமழை காரணமாக போக்குவரத்து சேவை கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. காசா போர் நிறுத்தத்துக்கான அமெரிக்க சிறப்பு தூதுவரின் முன்மொழிவுக்கு ஹமாஸ் ஒப்புக்கொண்டதாக தெரிவிக்கப்படுகிறது. ரஷ்ய ஜனாதிபதி சென்ற உலங்கு வானூர்தியை குறிவைத்து உக்ரைன் ஆளில்லா விமான தாக்குதல் நடத்தியுள்ளது.
தொடர்வென விரிவான செய்திகள். வடமாகாணத்தில் காணி தீர்வு தொடர்பாக வெளியிடப்பட்ட வர்த்தமானியை அரசாங்கம் திரும்ப பெற்றுள்ளது.
வடமாகாணத்தில் காணி தீர்வு தொடர்பாக 2025 மார்ச் 28 அன்று வெளியிடப்பட்ட வர்த்தமானியை அரசாங்கம் திரும்ப பெற்றுள்ளது. முன்னதாக வடமாகாணத்தில் உள்ள பல கிராமங்களை காணிகளை கையகப்படுத்துவது தொடர்பாக விவசாயம், கால்நடை, காணி மற்றும் நீர்ப்பாசன அமைச்சகத்தின் கீழ் உள்ள காணி உரிமை தீர்வு திணைக்களத்தால் வர்த்தமானி அறிவிப்பு வெளியிடப்பட்டது. எனினும் அரசாங்கம் வடக்கில் மக்களின் காணிகளை அரசாங்க கையகப்படுத்த முயற்சிப்பதாக கூறி குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டன. அத்துடன் வடக்கின் அரசியல்வாதிகளும் இந்த வர்த்தமானிக்கு தங்கள் எதிர்ப்பை வெளியிட்டு வந்தனர்.
கிண்ணியா நகரசபை ஊழியர்கள் தங்களுடைய சம்பளத்தை உடனடியாக வழங்க கோரி போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர்.
திருகோணமலை கிண்ணியா நகரசபை ஊழியர்கள் தங்களுடைய மே மாத சம்பளத்தை உடனடியாக வழங்க கோரி போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். குறித்த ஊழியர்கள் இன்று சுகவீன விடுமுறை போராட்டத்தை முன்னெடுத்துள்ளனர். அரசாங்கத்தின் சுற்றிகைக்கு இணங்க மே மாதம் 23ஆம் நாள் சம்பளம் வழங்கப்பட வேண்டிய நாளாகும். ஆனால் இன்றைய நாள் வரை சம்பளம் வழங்கப்படவில்லை என இவர்கள் விசனம் தெரிவிக்கின்றனர். அத்துடன் ஏப்ரல் மாதம் 10ஆம் நாளுடன் கடைசியாக நாங்கள் சம்பளம் பெற்றோம். இறுதியாக இன்றுடன் 45 நாட்கள் சென்று விட்டன. இந்த நிலையில் எங்களுடைய வாழ்க்கை செலவுகளை எப்படி நாங்கள் சமாளிப்பது என கேள்வி எழுப்பியுள்ளனர். ஒரு ஊழியருக்கு உரிய 80 வீதமான சம்பளத்தை தான் திரைசேரி ஒதுக்கி இருந்தது என்றும் இது 20 வீதமானதை உள்ளூராட்சி மன்றங்கள் செலுத்த வேண்டும் எனவும் அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த நிலையில் போதுமான வருமானம் கிண்ணியா நகரசபைக்கு இல்லாததன் காரணமாக சம்பளம் கொடுப்பதில் காலதாமதம் ஏற்பட்டிருப்பதாக நகரசபை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன.
அலுவலக ஊழியர்கள் கடமைக்கு செல்லாததன் காரணமாக நகரசபை அலுவலகம் வெறிச்சோடி காணப்படுவதோடு சேவையை நாடி வந்த பொதுமக்கள் ஏமாற்றத்துடன் திரும்பிச் சென்றதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது.
நுளம்பு முட்டைகளுடன் இனங்காணப்பட்ட 1470 இடங்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளன.
நுளம்பு முட்டைகளுடன் இனங்காணப்பட்ட 1470 இடங்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளது. மே 9 முதல் 24 வரையான காலப்பகுதியில் நாடு முழுவதும் நடைமுறைப்படுத்தப்பட்ட விசேட நுளம்பு ஒழிப்பு வேலை திட்டத்தின் போதே குறித்த இடங்கள் இனங்காணப்பட்டுள்ளன. விசேட நுளம்பு ஒழிப்பு வாரத்தின் போது 1,28,824 வளாகங்கள், 1,19,677 வீடுகள், 257 பாடசாலைகள், 304 பிற கல்வி நிறுவனங்கள், 789 அரச அலுவலகங்கள், 5025 தனியார் நிறுவனங்கள், 700 கட்டுமான தளங்கள், 195 தொழிற்சாலைகள், 263 பொது இடங்கள் மற்றும் 514 மத வளாகங்கள் ஆய்வு செய்யப்பட்டுள்ளன. இதன் போது 31,145 நுளம்பு இனப்பெருக்கம் ஏற்படக்கூடிய இடங்கள் இனங்காணப்பட்டதாக அமைச்சு குறிப்பிட்டுள்ளது. இதில் பாடசாலைகள் போன்ற பொது இடங்கள், கட்டுமான தளங்கள், கொசுக்கள் பெருகும் இடங்களை கொண்டிருந்தன. ஆய்வு செய்யப்பட்ட 257 பாடசாலைகளில் 132 பாடசாலைகள் நுளம்பு பெருகும் இடங்களாக கண்டறியப்பட்டுள்ளன. ஆய்வு செய்யப்பட்ட வீடுகளில் 1/4 வீடுகளிலும் இது போன்ற இடங்கள் கண்டறியப்பட்டுள்ளது. நுளம்பு முட்டைகள் உள்ள 6777 வளாகங்கள் இதன் போது இனங்காணப்பட்ட நிலையில் 15 மாவட்டங்களில் சுமார் 4000 இடங்களுக்கு சுகாதார அதிகாரிகள் சிவப்பு அறிக்கை வெளியிட்டுள்ளனர். தென்மேற்கு பருவமழை ஆரம்பித்துள்ள நிலையில் எதிர்காலத்தில் டெங்கு நோயால் பாதிக்கப்படுவோரின் எண்ணிக்கை மேலும் அதிகரிக்க வாய்ப்புள்ளதாக சுகாதார அமைச்சு பொதுமக்களுக்கு அறிவுறுத்தியுள்ளது.
இலங்கைக்கு வருகை தந்த சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை 1 மில்லியனை தாண்டியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
இலங்கைக்கு வருகை தந்த சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை 1 மில்லியனை தாண்டியுள்ளதாக சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்துள்ளது. இலங்கை சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபையின் தகவலின்படி ஜனவரி 1ஆம் நாள் முதல் மே 25ஆம் நாள் வரை மொத்தம் 1,06,097 சுற்றுலா பயணிகள் வருகை பதிவாகியுள்ளது. இந்த ஆண்டு மே 1ஆம் நாள் முதல் மே 25ஆம் நாள் வரை மொத்தம் 1,09,213 சுற்றுலா பயணிகளின் வருகை பதிவாகியுள்ளதாக சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை மேலும் தெரிவித்துள்ளது. இந்த காலப்பகுதியில் இந்தியாவிலிருந்து அதிக எண்ணிக்கையிலான சுற்றுலா பயணிகள் வருகை பதிவாகியுள்ளதோடு 39,070 சுற்றுலா பயணிகள் இந்தியாவிலிருந்து வருகை தந்துள்ளனர். இந்த ஆண்டு மே மாதத்தில் இங்கிலாந்திலிருந்து 7,661 சுற்றுலா பயணிகள், சீனாவிலிருந்து 7,139 பேர், ஜெர்மனியிலிருந்து 6,143 பேர், பங்களாதேஷிலிருந்து 5,637 பேர், ஆஸ்திரேலியாவிலிருந்து 4,917 பேர், பிரான்சிலிருந்து 4,660 பேர், அமெரிக்காவிலிருந்து 2,959 பேர், ரஷ்யாவிலிருந்து 2,950 பேர் மற்றும் கனடாவிலிருந்து 2,783 பேர் வருகை தந்துள்ளதாக சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை மேலும் தெரிவித்துள்ளது.
கெஹல் பத்ர பத்மேவுக்கு உதவிய குற்றச்சாட்டில் குடிவரவு மற்றும் குடியகல்வு துறையின் உதவி கட்டுப்பாட்டாளர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார்.
பிரபல பாதாள உலக கும்பல் உறுப்பினரான கெஹல் பத்ர பத்மேவுக்கு உதவிய குற்றச்சாட்டில் குடிவரவு மற்றும் குடியகல்வு துறையின் உதவி கட்டுப்பாட்டாளர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். பிரபல பாதாள உலக கும்பலின் உறுப்பினரான கெஹல் பத்ர பத்மேவுக்கு உதவிய குற்றச்சாட்டிலேயே அவர் கைது செய்யப்பட்டதாக குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினர் தெரிவித்துள்ளனர். சந்தேக நபர் கெஹல் பத்ர பத்மேவுக்கு 3 போலி கடவுச்சீட்டுகளை வழங்கியுள்ளார். கெஹல் பத்ர பத்மே கணேமுல்ல சஞ்சீவவின் கொலையுடன் தொடர்புடையவர் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
ராஜகிரிய பகுதியில் உள்ள வணிக நிலையத்தில் தீ விபத்து ஏற்பட்டுள்ளது.
ராஜகிரிய பகுதியில் உள்ள ஒரு வணிக நிலையத்தில் இன்று பிற்பகல் தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. இந்த நிலையை தீயை கட்டுப்படுத்த 3 தீயணைப்பு வாகனங்கள் அனுப்பப்பட்டுள்ளன. அத்துடன் தேவையான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
மத்திய மாகாணத்தில் பெய்து வரும் கனமழை காரணமாக போக்குவரத்து சேவை கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது.
மத்திய மாகாணத்தின் பல பகுதிகளில் தொடர்ச்சியாக பெய்து வரும் கனமழை மற்றும் பலத்த காற்று காரணமாக போக்குவரத்து சேவை கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் இன்று அதிகாலை ஹட்டன் செனன் பகுதியில் பிரதான வீதியில் பல மரங்கள் முறிந்து விழுந்ததில் ஹட்டன் கொழும்பு பிரதான வீதியின் போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக பிரதான வீதியில் விழுந்த மரங்களை வெட்டுவதற்கு ஹட்டன் ஸ்ரீலங்கா காவல்துறை அதிகாரிகளும் பிரதேச மக்களும் இணைந்து செயற்பட்டுள்ளனர். எனினும் இந்த வீதியினூடாக போக்குவரத்து ஒரு வழி பாதையாக மட்டுமே மட்டுப்படுத்தப்பட்டுள்ளது. இதனை அடுத்து ஹட்டன் பொகவந்த பிரதான வீதியில் உள்ள டிக்கோயா பகுதியில் பல பெரிய மரங்கள் பிரதான வீதியில் முறிந்து விழுந்துள்ளதோடு வீதியோரங்களில் அமைந்துள்ள பல மின்சாரம் மற்றும் தொலைபேசி கம்பங்கள் சேதமடைந்துள்ளன. ஹட்டன் வனராஜா தோட்ட பகுதியில் பாரிய மரம் ஒன்று முறிந்து விழுந்ததில் 3 வீடுகளின் கூரைகள் மற்றும் சமையலறை சுவர்கள் என்பன சேதமடைந்துள்ளன. தற்போது வீசும் பலத்த காற்று காரணமாக மரங்கள் மற்றும் மரக்கிளைகள் உயர் மின்னழுத்த மின் கம்பிகளில் விழுந்துள்ளதன் விளைவாக ஹட்டன், நோர்வுட், கொட்டகலை மற்றும் நோட்டன் பிரிட்ஜ் ஆகிய பகுதிகளில் முழுமையான மின்சாரம் துண்டிக்கப்பட்டுள்ளது. மின்தடை ஏற்பட்ட பகுதிகளுக்கு உடனடியாக மின்சாரம் வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்று ஹட்டன் மின்சார வாடிக்கையாளர் சேவை மைய அதிகாரியொருவர் தெரிவித்துள்ளார்.
இனி சர்வதேச செய்திகள். காசா போர் நிறுத்தத்திற்கான அமெரிக்க சிறப்பு தூதுவரின் முன்மொழிவுக்கு ஹமாஸ் ஒப்புக்கொண்டதாக தெரிவிக்கப்படுகிறது.
காசா போர் நிறுத்தத்திற்கான அமெரிக்கா சிறப்பு தூதுவர் ஸ்டீவ் விட்காப்பின் முன்மொழிவுக்கு ஹமாஸ் ஒப்புக்கொண்டதாக பன்னாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்த ஒப்புதல் போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான வழியை ஏற்படுத்தும் என பலஸ்தீனிய அமைப்புகள் தெரிவித்துள்ளன. 10 பயண கைதிகளை விடுவிப்பது மற்றும் 70 நாட்கள் போர் நிறுத்தம் ஆகியவற்றை கொண்ட புதிய திட்டம் மத்தியஸ்தர்கள் மூலம் முன்மொழியப்பட்டுள்ளது. 70 நாள் போர் நிறுத்தம் மற்றும் ஹமாஸ் பகுதியிலிருந்து பகுதியளவு படைகள் திரும்ப பெறுவதற்கு ஈடாக ஹமாஸால் 2 குழுக்கள் பிடிக்கப்பட்ட 10 உயிருள்ள இஸ்ரேலிய பயண கைதிகளை விடுவிப்பது இந்த திட்டத்தில் அடங்கும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் முன்மொழிவு இஸ்ரேலால் பல பலஸ்தீன கைதிகளை விடுவிப்பதையும் கொண்டமைந்துள்ளது. எனினும் இஸ்ரேலிடமிருந்து உடனடி பதில் எதுவும் கிடைக்கவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது.
ரஷ்ய ஜனாதிபதி சென்ற உலங்கு வானூர்தியை குறிவைத்து உக்ரைன் ஆளில்லா விமான தாக்குதல் நடத்தியுள்ளது.
ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடின் சென்ற உலங்கு வானூர்தியை குறிவைத்து உக்ரைன் ஆளில்லா விமான தாக்குதலை நடத்தியுள்ளதாக பன்னாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இருப்பினும் புடின் தாக்குதலில் இருந்து நூலிழையில் உயிர் தப்பியதாக ரஷ்ய அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். நேற்று நள்ளிரவிற்கு பிறகு புடின் பதற்றமான எல்லை பகுதியான குர்ஸ்கிற்கு பயணம் மேற்கொண்டிருந்த போது இந்த சம்பவம் நடத்தப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. ரஷ்யா உக்ரைனிய படைகளை ஏப்ரல் மாதம் குர்ஸ்க் பகுதியிலிருந்து விரட்டியதாக அறிவித்த பிறகு புடின் குறித்த பகுதிக்கு மேற்கொண்ட முதல் பயணம் இதுவாகும். புடின் உலங்கு வானூர்தியின் பாதையில் உக்ரைனால் ஏவப்பட்ட ஆளில்லா விமானம் ரஷ்ய வான் பாதுகாப்பு அமைப்பால் இடைமறித்து சுட்டு வீழ்த்தப்பட்டதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். புடினின் உலங்கு வானூர்தி தொடரணி வானில் பறந்து கொண்டிருக்கும் போதே அதை தாக்கும் நோக்கில் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டதாக மூத்த பாதுகாப்பு அதிகாரியொருவர் தெரிவித்ததாக ரஷ்ய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்த சம்பவம் குறித்து ரஷ்ய பாதுகாப்பு அமைப்புகள் விசாரணை நடத்தி வருகின்றன.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.